ஒரு அநியாயம். இன்றைக்கி நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். இவன் காலையிலேருந்து இவன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். இன்னும் இடத்த விட்டு எந்திரிக்கவே இல்லையாம். காலையிலேருந்து இவன் எந்திரிக்கவே இல்லை. எப்படி படுத்து கிடக்குறான்னு பாருங்கள். மழையில் நனைஞ்சிட்டு எனக்கு ஜுரமே வந்துருச்சு. எட்டு மணி ஆனால் கூப்பிட வருவான் இவன். இங்கே பாருங்கள் எப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறான்னு நீங்களே பாருங்கள். பாருங்க, எழுப்புனா கூட எந்திரிக்க மாட்டேங்கிறான். சேர்ந்து இவளுக்கும் கொஞ்சமாக ஊற்றி கொடுத்துட்டான் பாருங்க. இவளுக்கு ஒன்றுமே முடியல. அவனு அற அவன் அப்படி படுத்து கிடக்குறான். இவன் குடித்தது இல்லாமல் இவளுக்கும் கொஞ்சம் ஊற்றி கொடுத்துருக்குறான். இவன் என்னத்த ஊற்றி கொடுத்தான்னு தெரியல. இவளையும் எழுப்புறான் எழுப்புறான், எந்திரிக்க மாட்டேங்கிறான். ஏய் ஏய் ஏய்
ம்
எந்திரி. என்ன ஃபுல்லா
ஆஹா, பாதி தான்.
ஃபுல் போதையா? ஃபுல் போதையான்னு கேட்டேன்.
பாதி பாதி.
நீயே சேர்ந்து குடிக்கிறது இல்லாமல் இவளையும் ஏன் சேர்ந்து குடிக்க வைக்கிற?
நான் எங்கே சேர்ந்து நான் குடிச்சிட்டு இருக்கும்போது இதே வந்து பக்கத்தில் உக்காந்துக்குது.
ஆ
இதுக்கு ஒரு அரை மூடி ஊற்றுனா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்துச்சு, தெளிஞ்சிருச்சு.
பாருங்க
இப்போ நான் அரை மூடி ஊற்றுனா சரியாக இருக்கும்.
பாருங்க எப்படி இவன் கெடுக்கிறான்னு. சின்ன பிள்ளைங்களெல்லாம் கெடுத்துட்டு திரியிறான் இவன். பாருங்க, ஆ இப்படி போதையில் படுத்து கிடக்குறான். நான்
செல்லக்குட்டியே, உனக்கு அரை மூடி வேணுமா?
அவளுக்கு இன்னும் வேணுமா? ஒன்று இவனால் முடியாமல் உன் மேலே படுத்துட்டு இருக்கிறான். ஆ
அரை மூடி வேணுமா சாமி?
எந்திரிக்கிறோம், எழுப்ப மாட்டேங்குது. ஏதோ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த சின்ன பிள்ளை என்ன ஊற்றி கொடுத்த பாவம் பாருதா, கண்ணே திறக்க மாட்டேங்குது. அழகி அழகி
ஏய், தொந்தரவு பண்ணாத. அது என்னது, அது யோகா பண்ணிட்டு இருக்குது, கம்முன்னு இரு.
எவ்வளோ ஊற்றி கொடுத்து இதுக்கு?
ஆ, தியானத்தில் இருக்கும்போது தொந்தரவு பண்ணக்கூடாது.
ம் தியானமாவா இருக்கிற நீ?
இது தியானமாக இருக்குது. இது இது தியானத்தில் இருக்குது.
ஏ ஊற்றி கொடுத்துருக்குறியாட்டிருக்குது. நீ சேர்ந்து கெடுக்கிறதெல்லாம் அவளையே சேர்த்து கெடுக்க வைக்கிற.
பாரு, தியானத்தில் இருக்குது, தொந்தரவு பண்ணக்கூடாது. சும்மா அரை மூடி கொடுத்தாலும் அப்படியே டைட்டாக கடு.
கொடுத்துட்டாங்களா சாமி அவளுக்கு?
அரை மூடி கொடுத்தா அப்படியே கட்டிங் கரெக்டாக இருக்காது.
அவன் கொடுத்துட்டானா? உங்க பாருங்க, எங்கள் புஜ்ஜிமாவுக்கு விசனம் பிடிச்சிக்கிச்சு. என்னமோ ஊற்றி கலக்கி கொடுத்துட்டான் அவன். எந்திரிக்கவே மாட்டேங்குது. அழகி அழகி அழகி, இதுக்கு தெளியறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஏய், தொந்தரவு பண்ணாத அதை.
என்ன ஊற்றி கொடுத்த? என்ன ஊற்றி கொடுத்த?
இதுக்கா
ஆ
அம்மு
பாருங்க, அரியா பிள்ளைக்கு ரொம்ப ஊற்றி கொடுத்துருக்குறானா, அது எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த கழுதையும் பாருங்க எந்திரிக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
அது எதுக்கு தொந்தரவு பண்ணுற? கேணி பா.
பாருங்க எப்படி போதை எப்படி போதையில் பேசிகிட்டு இருக்கிறான்னு.
ஏ தூங்குடா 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 தூங்குடா. உனக்கு காலையில் சில்லி வாங்கி தரேன், தூங்கு.
நீ சேர்ந்து கெடுக்கிறது இல்லாமல் அவளையுமா சேர்த்து கெடுத்துட்டு இருக்கிற நீ.
இங்கேயே படுத்துங்க, போயிடாத. போனேன்னா அவ்வளோதான் சொல்லி.
சோழி முடியுதா? என்ன ஊற்றி கொடுத்ததுக்கு அது உங்ககிட்டயும் ஒட்டிக்கிச்சு.
ஜூஸ் Juice juice.
ம், என்னத்த குடிச்சு தொலைஞ்சு இப்படி நாத்தடிக்குது? சி
ஏய் ஜூஸுடி, லெமன் ஜூஸ்.
என்ன மிஜுமா அழகி எந்திரடி சொல்லலாம். அவன் கூட சேர்ந்து சேர்ந்து உனக்கு உனக்கு ஒரு பொம்பளைக்கு ஒரு ஆம்பளைக்கு வித்தியாசம் இல்லை, சேர்ந்துட்டு குடிக்கிறீங்க.
அது
ஆ
இதுதான் ஆம்லேட்டு கேட்டுச்சு. டைம் இல்லை, டைம் ஆகி போச்சு, வா போலன்னு கூப்பிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
அங்கே ஒயின் ஷாப்லேருந்து கூப்பிட்டு வந்தேன்.
இவளை இவன் ஒயின் ஷாப்ல இருந்து உனக்கு ஆம்லேட் கேட்கறதுக்கு வந்தாளா?
ஆமாம், ஆம்லேட் கேட்டுட்டு அங்கே வந்துச்சு.
ம்
ஆம்லேட் வேணும்னு. ஆம்லேட் இங்கெல்லாம் கிடைக்காது, கடை மூடிட்டாங்க, வா போகலாம் அப்படின்னா சரின்னு சொல்லி மேலே தோள் மேலே ஏறிக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம் என்னன்னு கேட்டா?
வீடியோ பிடிக்காம மறந்துட்டேனே சேட்டா.
என்னன்னு கேட்டா? ஆம்லேட்டுக்கு என்னன்னு சொன்னா? அப்படின்னா ஆம்லேட்டுன்னு அர்த்தமா? அதான் நீ
அப்படின்ச்சா அப்போ தான் தெரிஞ்சுட்டு ஆம்லேட் கேட்குதுன்னு.
அழகி இப்போதான் கொஞ்சம் தெளியுதாட்டு இருக்குது.
சரி சரி
உனக்கு தெளிஞ்சா அதுக்கு தெரியுது.
சரி சரி தங்கம், தூங்கு. தொந்தரவு பண்ணாத. அது இன்னும் பல்லு நான் போய் பல்லு பல்லு விளக்கிட்டு வந்து பேசுது இந்த கருமத்தெல்லாம்.
உன் நாயே மூத்திரத்தை குடிச்சிட்டு நீ என்னையும் சொல்லிட்டு இருக்கிற. சரி இதெல்லாம் பாருங்க, இவன் என்னைய சொல்லிட்டு இருக்கிறான் இவன்.